Aadhan news நேயர்களுக்கு வணக்கம். நான் உதயாஸ்ரீ. தலைப்புச் செய்திகளை காணலாம். பாகிஸ்தானுடனான சிந்து நதி நீர் ஒப்பந்தம் நிறுத்தி வைப்பு. அதிகாரப்பூர்வமாக கடிதம் அனுப்பியது இந்தியா. சுற்றுலா பயணிகளை சுட்டுக் கொன்ற தீவிரவாதிகளின் வீடுகள் குண்டு வைத்து தகர்ப்பு. இந்திய பாதுகாப்பு படையினர் நடவடிக்கை. ஸ்ரீரங்கம் தேரோட்டத்தை முன்னிட்டு ரங்கநாதருக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில் வஸ்திரம் அணிவிப்பு. பக்தர்களின் பார்வைக்கு வைக்கப்பட்ட ஆண்டாள் கோவில் மங்கள பொருட்கள். திருவள்ளூர் அருகே ரயில் தண்டவாளத்தில் நாச வேலை. ரயிலை கவிழ்க்க முயற்சியா என அதிகாரிகள் தீவிர விசாரணை. உதகையில் தொடங்கியது பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் மாநாடு. குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் பங்கேற்பு. ஜம்மு காஷ்மீரிலிருந்து இதுவரை 118 தமிழக சுற்றுலா பயணிகள் மீட்பு. எஞ்சியவர்களையும் மீட்பதற்கான பணிகள் தீவிரம். இனி தொடர்வது விரிவான செய்திகள். நீலகிரி மாவட்டம் உதகையில் இன்று தமிழக பல்கலைக்கழக வேந்தர்கள் மாநாடு தொடங்கியது. இதில் குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பேசினார். இந்த மாநாடு இன்றும் நாளையும் தொடர்ந்து 2 நாட்களுக்கு நடைபெறுகிறது. முன்னதாக துணைவேந்தர்கள் மாநாடு உள்ளிட்ட நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக தமிழக ஆளுநர் ரவி நேற்று நீலகிரி சென்றார். நாளை மறுதினம் வரை குடியரசு துணைத் தலைவர் நீலகிரியில் தங்குவதால் உதகை ராஜ்பவன் மாளிகை, அரசினர் தாவரவியல் பூங்கா, மசினகுடி, முதுமலை போன்ற இடங்களில் போலீசார் அதிக அளவில் பாதுகாப்புக்காக குவிக்கப்பட்டுள்ளனர். தமிழக ஆளுநர் RN Ravi உதகையில் கூட்டியிருக்கும் மாநாட்டை பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் பலர் புறக்கணித்திருக்கிறார்கள். தமிழகம் முழுவதும் 52 பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் இதில் பங்கேற்பதாக அறிவிக்கப்பட்டது. மதுரை பல்கலைக்கழகம், கோவை பாரதியார் பல்கலைக்கழகம், நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம், தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகம் உள்ளிட்ட சுமார் 20 பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் இந்த மாநாட்டில் பங்கேற்கவில்லை என்று தெரிகிறது. முன்னதாக தமிழக பல்கலைக்கழக வேந்தர் பொறுப்பில் இருந்து ஆளுநரை நீக்க வகை செய்யும் சட்டத்திருத்த மசோதாவுக்கு உச்சநீதிமன்றம் ஒப்புதல் வழங்கியது. இதனைத் தொடர்ந்து அனைத்து பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் கூட்டத்தை முதல்வர் ஸ்டாலின் கூட்டினார். என்றாலும் உதகையில் தமிழக ஆளுநர் துணைவேந்தர்கள் மாநாட்டை கூட்டியிருப்பது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. பாகிஸ்தானுடன் சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைப்பதாக அந்நாட்டுக்கு இந்தியா அதிகாரப்பூர்வ கடிதம் அனுப்பியிருக்கிறது. பாகிஸ்தான் நீர்வளத்துறைக்கு இந்திய ஜல்சக்தி துறை செயலாளர் இந்த கடிதத்தை அனுப்பி வைத்திருக்கிறார். பாகிஸ்தானின் தொடர்ச்சியான எல்லை தாண்டிய பயங்கரவாத செயல்பாடுகள் இந்த ஒப்பந்தத்தின் மீது தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதாக கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பகல்காம் தாக்குதல் சம்பவத்திற்கு பதிலடியாக ஜம்மு காஷ்மீரிலிருந்து பாகிஸ்தானில் பாயும் சிந்து நதி தொடர்பான ஒப்பந்தத்தை மத்திய அரசு நிறுத்தியது. இதன் மூலம் இந்தியாவிலிருந்து பாகிஸ்தானுக்கு செல்லும் நதிநீர் நிறுத்தப்பட்டுள்ளது. இந்தியாவின் இந்த நடவடிக்கை போர் அறிவிப்புக்கு சமம் என பாகிஸ்தான் கூறி வரும் நிலையில் நதிநீர் ஒப்பந்தம் குறித்த அதிகாரப்பூர்வ கடிதம் அந்நாட்டிற்கு அனுப்பி வைக்கப்பட்டு இருக்கிறது.
காஷ்மீர் தாக்குதல் சம்பவத்தை அடுத்து மத்திய அரசு மேற்கொண்ட நடவடிக்கையால் தமிழகத்தில் தங்கியிருக்கும் பாகிஸ்தானியர்களும் வெளியேற்றப்பட்டு வருகின்றனர். குடியுரிமை அதிகாரிகள் இதற்கான பணிகளை மேற்கொண்டுள்ளனர். தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் தங்கியிருக்கும் பாகிஸ்தானியர்கள் விவரம் சேகரிக்கப்பட்டு அவர்களை வெளியேற்றும் பணி தொடங்கப்பட்டுள்ளது. இங்கிருந்து வெளியேற பாகிஸ்தானியர்கள் யாராவது மறுத்தால் காவல்துறை உதவியுடன் அவர்களை வெளியேற்றும் நடவடிக்கை முழுவீச்சில் மேற்கொள்ளப்படும் என குடியுரிமை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் பாகிஸ்தானியர்கள் எவ்வளவு பேர் தங்கியிருக்கிறார்கள் என்ற விவரத்தை குடியுரிமை அதிகாரிகள் வெளியிடவில்லை. காஷ்மீரில் சுற்றுலா பயணிகளை சுட்டுக் கொன்ற தீவிரவாதிகளின் வீடுகள் குண்டு வைத்து தகர்க்கப்பட்டுள்ளன. பாதுகாப்பு படையினர் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டனர். பகல்காம் தாக்குதல் சம்பவத்தில் காஷ்மீரைச் சேர்ந்த அட்டில் உசேன் தோகர், ஆஷிப் ஷேக் மற்றும் 4 தீவிரவாதிகள் சம்பந்தப்பட்டிருப்பது தெரியவந்தது. அவர்களை பிடிக்க தொடர்ந்து தேடுதல் வேட்டை நடத்தப்பட்டு வரும் மலையில் அட்டில் உசேன், ஆஷிப் ஷேக் ஆகியோரின் வீடுகள் நேற்று இரவு பாதுகாப்பு படையினரால் வெடிகுண்டு வைத்து தகர்க்கப்பட்டன. அனந்தநாக் மற்றும் அவந்திபுரா ஆகிய இடங்களில் இருந்த இந்த வீடுகளை இந்திய பாதுகாப்பு படை அதிகாரிகள் தாக்க அளித்தனர். காஷ்மீர் தாக்குதல் சம்பவத்திற்கு பிறகு அங்கிருந்து இதுவரை தமிழகத்தைச் சேர்ந்த 118 பேர் மீட்கப்பட்டிருக்கிறார்கள். ஜம்மு காஷ்மீருக்கு சுற்றுலா சென்ற 145 பேரையும் மீட்கும் பணி முழுவீச்சில் நடைபெற்றது. முதல் கட்டமாக நேற்று அதிகாலை சென்னை வந்த 2 விமானங்களில் 50 பேர் தமிழகம் திரும்பினர். அதன் பிறகு நேற்று மாலை 9 மணி அளவில் காஷ்மீரிலிருந்து ஹைதராபாத் வழியாக வந்த விமானத்தில் 68 பேர் என மொத்தம் 118 பேர் இதுவரை சென்னைக்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். அவர்களை வரவேற்ற தமிழர் நல ஆணைய அதிகாரிகள் திருச்சி, மதுரை, வேலூர், திருச்செங்கோடு உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளுக்கு அவர்களை அரசு சார்பில் அனுப்பி வைத்தனர். எஞ்சிய தமிழக பயணிகளையும் காஷ்மீரிலிருந்து தமிழகத்திற்கு அழைத்து வரும் முயற்சிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. தேசிய கட்சிகளுடன் திமுக கூட்டணி வைக்கும்போது பதவிக்காக நிபந்தனைகளை வைத்ததை தவிர தமிழக மக்கள் நலனுக்காக எந்த நிபந்தனையும் வைக்கவில்லை என அதிமுக முன்னாள் அமைச்சர் RP Udhayakumar விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள வீடியோ பதிவில், பாஜகவுடன் அதிமுக மகத்தான வெற்றி கூட்டணியை அமைத்த எடப்பாடியாரின் வியூகத்தை கண்டு முதலமைச்சருக்கு நடுக்கம் ஏற்பட்டுள்ளது என்று விமர்சித்தார். பண்டாரம் பரதேசி என்று பிஜேபியை விமர்சித்த திமுக அக்கட்சியுடன் கூட்டணி வைத்தது என்றும், மத்தியில் காங்கிரசுடன் 10 ஆண்டுகள் கூட்டணி வைத்தபோது திமுக தனது ஆட்சி அதிகாரத்தை வைத்து கச்சத்தீவை மீட்டதா அல்லது முல்லை பெரியார், காவிரி போன்ற பிரச்சனைகளுக்கு முடிவுக்கு கொண்டு வந்ததா என RP Udhayakumar சரமாரியாக கேள்வி எழுப்பியுள்ளார். மக்கள் போடும் கணக்கை நன்கு புரிந்து கொண்டு எடப்பாடியார் போடுவது தேர்தல் வெற்றி கணக்கு என்றும், திமுக போடும் கணக்கு வெறும் மனக்கணக்கு என்றும் விமர்சித்துள்ளார். புகழ்பெற்ற ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில் சித்திரை தேரோட்டம் நாளை நடைபெறுவதை முன்னிட்டு ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலிலிருந்து கொண்டுவரப்பட்ட வஸ்திரம் ரங்கநாதருக்கு அணிவிக்கப்பட்டு மரியாதை செலுத்தப்பட்டது.
ஆண்டாள் மணம் முடித்து ஐக்கியமானது ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில் என்பதால் ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவிலுக்கும் ஸ்ரீரங்கம் கோவிலுக்கும் இடையே மங்கள பொருள் பரிவர்த்தனை நீண்ட காலமாக இருந்து வருகிறது. இடையில் இந்த நடைமுறை நின்று போனாலும் பக்தர்கள் மேற்கொண்ட முயற்சியால் மீண்டும் இது வழக்கத்திற்கு வந்திருக்கிறது. அதன் அடிப்படையில் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டார் கோவிலிலிருந்து கொண்டுவரப்பட்ட மாலை, பட்டு வஸ்திரங்கள், மலர்கள், பழங்கள் உள்ளிட்ட மங்கள பொருட்கள் ரங்க விலாச மண்டபத்தில் பக்தர்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டன. தமிழகத்தில் கோடை வெப்பம் நாளுக்கு நாள் அதிகரிப்பதால் டாஸ்மாக் மதுபான கடைகளில் பீர் விற்பனை அதிகரித்துள்ளது. கடந்த மாதம் தொடக்கம் வரை மந்தமாக இருந்த பீர் வகைகளின் விற்பனை மார்ச் இறுதியில் அதிகரிக்க தொடங்கியது. தற்போது குளிரூட்டப்பட்ட பீர் விற்பனை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. ஒரு சில கடைகளில் ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் சுமார் 10,000 பீர் பாட்டில்கள் வரை விற்பனையாவதாக கூறப்படுகிறது. கோடை வெயிலை சமாளிக்க பொதுமக்கள் இளநீர், தர்பூசணி, நுங்கு, சர்பத் போன்றவை நாடி செல்லும் அதே நேரம் மது பிரியர்களோ குளிரூட்டப்பட்ட பீர் வகைகளை வாங்கி அருந்துவதில் ஆர்வம் காட்டி வருகிறார்கள். திருவள்ளூர் மாவட்டம் திருவாலங்காடு ரயில் நிலையம் அருகே தண்டவாளத்தில் லைன் இணைப்பு போல்ட் நட்டை கழற்றி சிலர் சதிச் செயலில் ஈடுபட்டு இருப்பது தெரியவந்துள்ளது. இதன் மூலம் ரயிலை கவிழ்க்க முயற்சி நடந்திருப்பது அம்பலமாகியுள்ளது. இது பற்றிய விவரம் அறிந்தும் பணியில் இருந்த லைன்மேன் ரயில்வே அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து ரயில்வே அதிகாரிகள் ரயில்வே போலீஸ் மற்றும் மோப்பநாய் உதவியுடன் அப்பகுதியில் ஆய்வு மேற்கொண்டனர். சுமார் 3 கிலோமீட்டர் தூரத்திற்கு இந்த ஆய்வு நடத்தப்பட்டது. அவ்வழியாக வந்த அதே நேரத்தில் அதிவிரைவு ரயில்கள் செல்லாததால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த சதி செயலில் ஈடுபட்டவர்கள் குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது. நெல்லை மாவட்டத்தின் முக்கூடல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் சூறைக்காற்றுடன் கனமழை பெய்தது. இந்த கனமழையால் மின் வயர்கள் அறுந்து விழுந்து சுமார் 3 மணி நேரமாக மின்தடை ஏற்பட்டது. இதனால் அப்பகுதி மக்கள் அவதிக்கு ஆளாகினர். இதனைத் தொடர்ந்து மின் விநியோகத்தை சீரமைக்கும் பணிகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டன. தமிழகத்தில் நெல்லை, தென்காசி உட்பட தென் மாவட்டங்களில் பரவலாக மழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருந்த நிலையில் முக்கூடல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மழை பெய்துள்ளது. இதேபோல் அம்பாசமுத்திரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய கனமழை பெய்தது. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் ஆதனுடன்.